அவங்க குறிப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பிராமணர்கள் வந்து சோழர்கள் காலத்தில் தான் கோயிலில் வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களுக்கு பணி,
எந்த கோயில்ல அப்படி பணியமர்த்தப்பட்டாங்க? யார் பணியமர்த்தப்பட்டாரு? அந்த கோயிலுக்கு பேர் இல்லையா? அந்த நபருக்கு பேர் இல்லையா? ஒரு குற்றச்சாட்டு சொல்றேன்னா ஏதாவது ஒரு நியாயமா ஒரு காரணம் இருக்கணும். எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்றேன்? இவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு இன அரிப்பு
சோழர்கள் தான் தமிழை அழித்தார்கள், சோழர்கள் காலத்தில் தான் பறையர் பஞ்சமர் நிலங்களை எடுத்து பிராமணர்களுக்கு தானம் தந்தார்கள் அப்படின்னு வலிமையான குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
சொல்றாங்கல்ல, குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல, ஆதாரம் எங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம். குற்றச்சாட்டு எந்த நாய் வேணாலும் சொல்லலாம், நான் கேட்கறது ஆதாரம். Tamilnadu அரசினுடைய தொல்லியல் துறை வெளியிட்ட நூல் என்ன போட்டிருக்காங்கன்னா, ஒரு கல்வெட்டு கிடைச்சது, மகாதேவர் கோயில் கல்வெட்டு. குந்தவை நாச்சியார் காலகட்டத்தில் உழைக்கும் மக்கள் இருக்க நிலங்களை பிடுங்கி பிராமணருக்கு கொடுத்தாங்கன்னு விளக்கம் எழுதுனானுங்க. ஆனா அந்த கல்வெட்டுல அப்படி இல்லை. பிராமணரோட நிலத்துல விவசாயிங்க வேலை செய்யற நிலம் போக, பிறர் வேலை செய்யற நிலம் போக, வேலை செய்ய ஆள் இல்லாமல் இருக்கக்கூடிய நிலங்களை குந்தவை பிராட்டியார் வாங்கி கோயிலுக்கு கொடுத்தார். பிரம்மதேய கோயில்கள் மட்டுமின்றி வெள்ளான் வகை கோயில்களையும் தேவதானம், திருவிடையாட்டம் ஆகிய கோவில் தானங்களையும் மூலப்பாகுடையார் போன்ற பார்ப்பனர் சபைகளே முன்னர் கட்டுப்படுத்தின. ஆனால் முதலாம் ராஜராஜன் காலம் முதல் கட்டப்பட்ட நகரஞ்சார்ந்த கோயில்களில் பார்ப்பனருக்கு இத்தகைய முற்றுரிமை இல்லைன்னு குறிப்பிடுறாரு. பிராமண சபைகள் கிட்ட இருந்து கோயில் அவங்க விடுவிச்சாங்க. தஞ்சாவூர் பெரிய கோயிலே பிராமணர்கள் வந்து நிர்வாகம் பண்ணல. விஜயநகர அரசருடைய அரண்மனைக்கு போகணும்னா முழுக்க பிராமணர்கள் உட்காந்துருப்பாங்க, பூந்தே போக முடியாது. இவங்க பிராமண அடிமைகள்ங்கிறது வந்துட்டு ஐரோப்பியா வரைக்கும் தெரியும். கிருஷ்ணதேவரோட பையனை ஒரு பிராமணர் வந்து விஷம் வச்சு கொன்னுடுறாரு. இவர் தான் விஷம் வச்சு கொண்டாரு, அவர் கைது பண்றாரு. கைது பண்ணி சிறையில போடுறாரு, கண்ணை பறிக்கிறாரு. ஆனா அவருக்கு மரண தண்டனை கொடுக்க முடியல. ஏன்னா மரண தண்டனை கொடுத்தா பிரம்மஹஸ்தி தோஷம் வரும்னு உங்களுக்கு பயம். ஆனா சோழர்கள் காலகட்டத்துல, ராஜராஜன் காலகட்டத்துல காந்தலூர் சாலைங்கிற ஒரு இடத்துல ராஜராஜ சோழனுடைய படைகள் வந்து அங்கிருந்த பிராமணர்களை எடுத்து கொண்டாங்க. அப்ப சோழர்கள் பிராமணருக்கு எதிராக பண்ணதெல்லாம் மறைக்கக்கூடியதை ஒரு வேலையாக செய்யக்கூடியவர்கள் இங்க இருக்கக்கூடிய தொல்லியல் துறையினர்.